நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு பக்கம் ஜெயிலில் தள்ளி இது எப்படியாவது தண்டனை வாங்கி தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் நிஷாவும் மறுபக்கம் ரஞ்சிதோ ராஜேஸ்வரி இவங்க மூணு பேரும் ஒரு பக்கம் சூழ்ச்சி பண்ணிட்டாங்க. அதே சமயத்தில் நம்ம கதிரேசன் திருந்து வரா திருந்த மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கதிரேசன் போயிட்டு ரேணுகாவை பார்க்குறாங்க. அப்போ அந்த ரேணுகா வந்து கரெக்டாக சுடரியாக தான் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு விஷயம் அவங்க மைண்டில் பட்டுருச்சு, மல்லி இல்லைன்னா அடுத்த செகண்டு நம்மளை தீர்த்து கட்டுறதுக்கும் யோசிக்க மாட்டாங்க, தீர்த்து கட்டுருவாங்க. அதனால ஃபர்ஸ்ட் நம்ம கதிரேசங்கிட்ட விஷயத்த சொல்லி மல்லியை வர வைக்கணும். மல்லி இதை பண்ணலை, மல்லி என்னை காப்பாற்ற தான் வந்தா, நான் தான் தவறி விழுந்துட்டேன், மல்லி எங்க மல்லி எங்கன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கேட்டு மயக்க மாட்டுறா. உடனே பார்க்கணுமே நம்ம கதிரேசன் நிஷாவுக்கு ஃபோன் பண்ணாங்க. நிஷா வந்து எதுக்குமே ஒரு பக்கம் பேச்சு கொடுக்காம சைலண்டாக ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. இதனால கடுப்பானார் நம்ம தலைவர் சும்மா இருப்பாரா? உடனே பார்க்கணுமே அப்படியே சும்மா செம்ம கடுப்புல வெறுப்புல அப்படியே சும்மா போறாரு போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு, மல்லி இந்த தப்பா செய்யல, நான் வாபஸ் வரேன், நான் ரேணுகாவோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது தற்செயலாக நடந்தது தான் அப்படின்னு சொல்லிட்டு ரேணுகாவே வாக்குமூலம் கொடுத்துட்டான்னு சொல்லி அந்த கேஸை வந்து வாபஸ் வாங்குறாங்க. நிஷாவுக்கு செம்ம கோவம் வந்துருது ஒரு பக்கம். ஏன்பா மல்லி எப்படியான ஒழிச்சு கட்டிடலான்னு பார்த்தா, இதோ பார் மல்லி நல்லவ, நமக்கு எதான ஒரு நல்லது கண்டிப்பா செய்வா, ரேணுகா இப்ப மல்லி வேணும் வேணும்னு சொல்லிட்டு சொல்றா. இந்த சமயத்துல நம்ம மல்லியை போலீஸ் ஸ்டேஷன் அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் ரேணுகா மல்லி இல்லாதனால அவளுக்கு எதனா பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம், அதனால கம்பல்சரி மல்லி இருந்தாகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக சொல்லிடுறாங்க. இதை கேட்டதும் எதுவுமே பேசவும் முடியாம மெல்லவும் முடியாம துப்பவும் முடியாம மௌனத்தோட இருக்காங்க நம்ம நிஷா. அதே சமயத்துல விஜய் வந்து ரொம்பவே நன்றி சொல்றாங்க, ரொம்பவே நன்றி மாமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் என்னப்பா பண்ணேன், கரெக்டாக மல்லி செஞ்ச புண்ணியமும் மல்லி செஞ்ச நல்ல விஷயம் தான் இப்போ எல்லாமே அவளை காப்பாற்றிருக்கு. மல்லி எந்த தப்பும் செஞ்சிருக்க மாட்டா, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதுவும் இல்லாமல் ரேணுகாவே அதை சொல்லிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் நம்ம மல்லிக்கு குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. சுடரி எப்படி இந்த விஷயத்த சொன்னா, அவள் சுடரின்ற விஷயம் நல்லாவே தெரியும். நாம இல்லைன்னா அவள் சந்தோஷமா தானே இருப்பா, இதை வச்சு நம்மளை இல்லாத வச்சு இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணி இந்த வீட்டில் இருக்கிறதுக்கு தானே பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. யோசனைகள்லாம் ஒரு பக்கம் அதிகமாக இருந்தாங்க போயின்னு இருக்கு. சரி என்னதான் ஒரு பக்கம் யோசனைகள் அதிகமாக இருந்தாலும் இதுக்கு மேலே மேலும் மேலும் பிரச்சனை வராமல் இருக்கணும்னா அதுக்கு நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவர் வந்து எப்படியோ ஒரு வழியாக மல்லியை வெளியே கூட்டின்னு போயிடுறாரு. ஒரு பக்கம் நம்ம ராஜேஸ்வரி செம்ம கோவத்தில் இருக்காங்க, எப்படியாவது அவளுக்கு கதையை முடிச்சிடணும்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த ரஞ்சிதம் கேடு கெட்டவ எதான ஒரு வேலையை ஒழுங்கா செய்கிறா, எந்த வேலை கொடுத்தாலும் எல்லாத்துலேயும் ஒரு குறை, எதான ஒரு பிளாப்ஸ் பண்ணிடுறா, இவளால தான் இப்போ எல்லாமே ஒரு பக்கம் போராட்டத்து மேலே போராட்டமாக போயின்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க நம்ம ராஜேஸ்வரி. அதே சமயத்தில் ரஞ்சித் வந்து ஒரே வார்த்தை தான் சொல்கிறாங்க, இதோ பாருங்க ராஜாம்மா, நான் எல்லாமே நமக்காக தான் பண்ணிட்டு இருக்கேன், நீங்கள் மட்டும்தான் எல்லாமே உங்களுக்காகன்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க, நான் எப்பவுமே உங்களையும் என்னையும் பிரித்து பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பனாக பேசிட்டு இருக்காங்க. இது கேட்கும்போது சந்தோஷமாக தான் இருக்கு. நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், வாஸ்தவம் தான், ஆனால் இருந்தாலும் இன்னும் நிறைய விஷயங்கள் நம்ம மாற்றணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம மாற்றாம விட்டால் அது மிகப்பெரிய ஒரு அழிவுக்கான ஆரம்பமாக இருக்குன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது போல தான் எனக்கு இப்போ ஃபீல் ஆகிட்டு இருக்கு. எனக்கு என்ன பண்ணுறதுன்னே சொல்லிட்டு தெரியல, ஒரு பக்கம் பதட்டமாகவும் பயமாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்லிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, ஏது பண்ண போகிறாங்க, இந்த பிரச்சனை இப்படியே ஒரு பக்கம் கண்டினியூவாக தொடர்ந்து போயினே இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனை ஆரம்பம்னு ஒன்று இருந்தால் முடிவுன்னு ஒன்று இருக்கும், முடிவுன்னு ஒன்று இருந்தால் தொடக்கம்னு ஒன்று இருக்கும். அதனால் எதுக்குமே நம்ம கவலைப்பட தேவையில்லை, எல்லாமே நமக்கு பாசிட்டிவாக தான் இருக்குது. பாசிட்டிவான எனர்ஜி நமக்கு இருக்கிற வரையும் நம்ம கவலையே பட வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனையில் இருக்காங்க. இது கண்டினியூ ஆகுமா, இதுக்கு மேலே இந்த பிரச்சனை இல்லாமல் இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பிரச்சனை வரும், பிரச்சனை வராமலாம் இருக்காது. இப்போ நம்மளோட கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நமக்கு வைக்கப்படுற கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு மல்லியை ஒழிச்சு கட்டணும்னு நினச்சது எல்லாமே ஓகே தான். ஆனால் அவங்களோட எண்ணம் அது, அவங்களோட தாட்டு. ஆனால் அதே சமயத்தில் ராஜேஸ்வரி ரேணுகாவை கொலை பண்ணது, ரேணுகா கதையை முடிச்சது ராஜேஸ்வரி அப்படின்ற விஷயம் இவங்களுக்கு தெரிய வருமா, தெரிய வர வாய்ப்பு இருக்கா? இதெல்லாம் பண்ண அந்த ராஜேஸ்வரியை சும்மா விடலாமா? இவ்வளோ பண்ண ராஜேஸ்வரி சந்தோஷமா வெளியே சுத்தின்னு இருக்கா. ஆனால் நம்ம விஜய் ஒரு பக்கம் மாட்டிக்கின்னு சின்ன பின்னமாக ஆயின்னு இருந்தார் ஒரு 2-3 வருஷமாவே. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் டிப்ரெஷனில் அப்படியே சும்மா மனசெல்லாம் உருகி போயிடுச்சு, என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் கஷ்டப்பட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய நிறைய பிரச்சனைகள் எல்லாம் வந்து பார்த்துக்கிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்குது. இதை எல்லாமே ஒரு பக்கம் தடுக்கணும்னு நினச்சேன், ஆனால் நம்மளால் தடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தடுக்க முடியும். அதுக்கான முடிவு நம்ம எடுத்து வச்சா மட்டும் இல்லை, சாதாரணமாக ஒரு விஷயத்தை நம்ம முடிக்கணும்னு சொல்லிட்டு நினச்சா முடிஞ்சிடாது. அதுக்கான முதல் படிக்கட்டை நம்ம எடுத்து வைக்கணும். எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதாரணமாக எடுத்துக்கிட்டால் நம்ம வாழ்க்கை ஒரு பக்கம் சாதாரணமாக போயிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் அடித்து ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு முன்னாடி உங்களுக்கு இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்ல போறாங்க. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம வெண்பா குட்டி இருக்காங்களா, அவங்க இருந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு வராங்க. வந்து இதோ பாருங்க, இது எல்லாமே செஞ்சது எங்க அம்மா இல்லை, அந்த ராஜேஸ்வரி ரஞ்சன் தான், அவங்க ரெண்டு பேரும் சதி திட்டங்களுக்கு இடையே இவங்க மாட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டது ஒரு பக்கம் ஷாக் ஆயிடுறாங்க. ஓஹோ, இதுதான் நடந்ததா, இதுதான் விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் உங்களுக்கு புரிய வருது. இதுக்கப்புறமாவது இந்த பிரச்சனை இதோட விடுவாங்களா, இதுக்கப்புறம் இன்வால்வ் ஆகாம சாதாரணமா போயிருமா அப்படின்னு சொல்லிட்டு பல கேள்விகள் போயின்னு இருக்கு. பார்ப்போம், என்ன எது நடந்தாலும் நல்லதுக்கே. அதனால எதையும் நம்ம யோசிக்க கூடாது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியோ. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.